நாம் நம்ம பிள்ளைகள்லாம் உட்கார வச்சு நாம் எல்லோரும் சொர்க்கம் போமா? சாதாரணமா நீங்க ஒரு பயணம் போறீங்க, போற வழியில ட்ரெயின்ல போறீங்க, நீங்க நாலு பேர், உங்க குழந்தை தவறி கீழே உளுந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட வேதனை வரும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் வாகன விபத்துக்கு சிக்கிக் கொள்கிறீர்கள், நீங்க நாலு பேர் சந்தோஷமாக உல்லாச பிரயாணம் போகிறீர்கள். போகிற வழியில உங்க நாலு பேர்ல ஒரு ஆள் என்ன பண்றாரு, இறந்து போயிட்டாரு. அந்த பிரயாணத்தில் நீங்கள் துடியாக துடிக்க மாட்டீங்களா? ரொம்ப டென்ஷன் ஆயிருவீங்க, அதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருக்கும். ஆனால் நாம் குடும்பமாக இந்த உலகத்தில் அன்பை பாராட்டி பாசத்தை பரஸ்பரமாக நம்ம எல்லாரும் அன்பு பாராட்டுறோம். நம்ம எல்லோரும் ஒரு இடத்துல இருப்போமா? ஜன்னாவுக்கு நாம் எல்லாம் தகுதியா? அதற்காக நாம் என்ன செய்கிறோம்? இந்த சிந்தனையை உங்களுக்கு மத்தியிலே விதைக்க வேண்டும், அல்லது விதைக்கப்பட்ட சிந்தனையை திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தலைப்பை போட்டிருப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில அன்பிக்கினியவர்களே, அதாவது நாம் இதை கல்வியில் ஆழமாக எடுக்கணும். நாம் ஒருவரை கூட மிஸ் பண்ணக்கூடாது. நாம் முதலில் சொர்க்கத்துக்கு தகுதியாக நிற்கணும். நம்முடைய பிள்ளைகள் அதற்கு தகுதியானவர்களாக மாற்றும் முயற்சியிலே நாம் இருக்கணும். கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்க குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்லுது. எப்ப உங்களை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையும். அப்ப இங்க ஒரு பெரிய நெருப்பு எடுத்தா அந்த நெருப்புல இருந்து நம்ம எல்லோரையும் நாம் பாதுகாப்பதுன்னா எல்லாரும் பணியாற்றணும், எல்லாரும் களத்துல இறங்கணும். இதே மாதிரி ஆண்களே, பெண்களே, கணவர்மார்களே, மனைவிமார்களே, நாம் நம்முடைய குடும்பத்தை சொர்க்கத்தை நோக்கிய பயணத்துக்கு என்ன ஆயத்தம் பண்ணிருக்கிறோம்? இந்த பயணத்தை கிளம்ப போறோம். நாமெல்லாம் நாமெல்லாம் இங்கே எல்லா நாளும் இருக்க மாட்டோம். ரொம்ப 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 அற்பமான காலம், மிக குறுகிய காலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரர் புத்தளத்துக்கு ஜும்மாக்கு வந்திருந்தேன். எனக்கு தெரியல, அவருடைய மரண செய்தியும் எனக்கு தெரியவில்லை. மகனோட வந்து இப்படி நின்று என்னோட ஒரு போட்டோ எடுத்திருக்கிறார். நிறைய பேர் எடுப்பாங்க, எனக்கு தெரியல. நான் அண்மையிலே, அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரனுக்கு போட்டோ அனுப்புறார். அவர் என்னோட எடுத்த இந்த ஒரு மாதத்துக்குள்ள எடுத்த போட்டோவும் அவர் மகனும் அவர் இந்த பக்கத்துல அவருடைய மரண போட்டோவும் அனுப்புறார். அவர் இறந்து போன நேரத்தில் எடுத்த ஜனாசாவுடைய போட்டோவையும் அனுப்புறார். இவர் மரணித்து விட்டார் என்றார். அப்படியே ஒரு கணம் நின்றுட்டு ஒரு முப்பது வயது முப்பத்தைந்து நாற்பதுக்குள்ளதான் இருக்கணும். அப்படி ஒருவர் நான் இந்த நாளைக்கு மரணிக்க போகணும்னா வந்து உட்கார்ந்து போட்டோ எடுப்பாரா?
அன்புக்கினியவர்களே, அற்பமான ஒரு உலகத்தில் வாழுகிறோம். அந்த அற்பம் எவ்வளவு என்றால், இந்த உலகத்தில் நாம் எனக்கு நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை, நமக்கு நாமே சொந்தம் இல்லை. சொந்தம் என்றால் எங்களுக்குரிய டேட் எங்களுக்கு தெரியணும். நம்ம ஒரு ஆளுக்கு வாக்கு கொடுக்குறோம், பத்தாம் தேதி தர்றோம், அந்த பணத்தை தர்றோம், அஞ்சாம் தேதி வாரோம். நாம இருப்போமா இல்லையான்னு நமக்கு தெரியல, நமக்குரிய டேட் எங்களுக்கு தெரியல, எவ்வளவு நாள் கால அவகாசம் என்று நமக்கு புரியல. அப்படி என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழ வரவில்லை, போக வந்தவர்கள். இதான் இஸ்லாமிய கொள்கை. இது ஒருவருக்கு அஞ்சு வருஷம், ஒருவருக்கு பத்து வருஷம், ஒருவருக்கு நூறு வருஷம், ஒருவருக்கு அறுபது வருஷம், ஒருவர் தாய் வயிற்றுக்குள்ளே போயிருவாரு. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சமனான வயது தரப்படவில்லை. ஏனென்றால் ஒரு ஒரு சோதனை அஞ்சு வருஷம் தான். ஒரு ஆளுக்கு சோதனை தேவைப்படாது, ஒரு ஆளு வயிற்றிலிருந்து எல்லாம் எடுத்துருவான். அதனால் இது ஒரு, அதாவது நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு முன்னாய்த்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க முதல்ல. இது நாம் வாழ்ற வாழ்க்கை என்று நினைக்கிறவன் தான் ஐரோப்பியர். இதை விட்டா கெதி இல்லை. இதான் வாழ்க்கை. அமெரிக்கர்களை பொறுத்தல இதுதான் வாழ்க்கை. இதுக்குள்ளதான் வாழ்ந்து முடிக்கணும். அதை கெட்டு இதை கெட்டு திருடு கள்ள செய், ஏதோ ஏதாவது பண்ணு, எதை பண்ணியாவது உலகத்துல வாழு. அது அவன் கொள்கை. நம்ம கொள்கை என்ன தெரியுமா? நாம் வாழ வரவே இல்லை. இது பிறந்தது நம்ம எக்ஸாம் எழுதணும். இன்டர்வியூக்கு போனீங்கன்னா அதான் வேலையா? இன்டர்வியூ ஃபேஸ் பண்றீங்க. அட இன்டர்வியூல பாஸ் பண்ணீங்கன்னா தான் ஜொப்புக்கு எடுப்பான். இன்டர்வியூ ஒருத்தன் ஜொப்பா எடுத்துட்டான் எப்படி இருக்கும்? அது ஜொப்பு இல்லப்பா, அதுவும் பயோடேட்டா கொண்டு போற இடம். இது இன்டர்வியூ. அல்லாஹ் பண்றான், உனக்கு ஓகேயா ஜன்னா ஓகேயா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதில் சருகி கீழே உழுந்துடக் கூடாது. இந்த அற்பமான வாழ்க்கையிலே நமக்கென்று சில கேள்விகள் வரும். பெண்களே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். உங்களிடம் வருகிற கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நேரத்தை பொறுத்து முடியுமான அளவுக்கு அல்லாஹ் எவ்வளவு பரக்கத்து செய்திருக்கிறானோ அந்த அளவுக்கு சொல்கிறேன். மிக பயங்கரமான கேள்விகள் உங்களிடம் இருக்கிறது. ஆண்களே, நாம் எல்லோரும் தான், எங்களிடமும் பயங்கரமான கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்தால் தான் நம்மளால ஜன்னாவுக்கு போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மனைவிமார்களோடு இருபத்தி ஒன்பது நாள் கதைக்கவில்லை. ஏன் கதைக்கலன்னா, மனைவிமாரெல்லாம் ஒன்று சேர்ந்து போதாது, வருமானம் பத்தாதுன்ட்டாங்க. நேர்மையான கோரிக்கை. அதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் மாதிரி நீங்க உங்களை நினைச்சிடாதீங்க. ஏனென்றால் பெருமானுடைய வீட்டுல மூணு நாளைக்கு தொடர்ந்து அவர்கள் கோதுமையால் சமைத்த உணவை திண்டதே இல்லைன்னாங்க ஆயிஷா நாயகி. மூணு நாள் தொடர்ந்து. இன்றைக்கு சாப்பிட்டா ரெண்டு நாள் இருக்காது. என் வாழ்க்கையில் எனக்கு தெரிந்த அளவில் மூன்று நாள் பெருமானார் அப்படி சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கு உள்ளவன் காதலிக்கிறோம் சொல்லுவான், சிங்களத்தில் ஒரு பாட்டு இருக்குது, லுணுய் பத்துய் கமுக்கொரத்தரங்கன்னு வழங்குச்சா? அதாவது உப்பையும் சோறையும் தின்னுவோம், எங்க காதல் சக்சஸ் ஆனா ஓகே, எங்கேயாவது மலை அடிவாரத்துல சரி வாழ்ந்துட்டு போவோம். ஒரு மாசம் கொண்டு போய் வச்சா வழங்கும்.
எந்த பொம்பளையும் வாழ மாட்டான், யாருமே வாழ மாட்டாங்க. அதுக்கு மேல ஆஃபரே வேற சொல்ற, ஆம்பளையும் வாழ மாட்டான், பொம்பளையும் வாழ மாட்டாங்க. பொருளாதாரம் என்பது குடும்ப பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அந்த பொருளாதாரம் எல்லாம் கேட்கல. யார சொல்லலாம், என்ன எல்லா நேரமும் அவங்க பசியில பட்டினிகளே. ஏன் அப்படின்னா வறுமை. பெருமானார் வந்து ஒன்பது கா ஏக காலத்துல ஒன்பது மனைவிமார்கள், அவங்களுக்கு பதினோரு மனைவியில ஒன்பது மனைவி, அவ்வளவு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். நேர்மையா ரசூலா செய்வாங்க. பெருமானாருக்குள்ள பணி நம்ம உங்க பணி இல்ல. என்னண்டா பள்ளிவாசல் தலைவர் அவர்தான் தொழுவிக்கணும், பைத்துல் மால் பார்க்கணும், ஜக்காத்துக்குரிய வேலை பண்ணணும், ஜனாசா வேலைகள் பண்ணணும், குடும்ப பிரச்சனை வருவாங்க அதுக்கு தீர்வு கொடுக்கணும், ஃபத்வா கேட்டு வருவாங்க அதுக்கு தீர்வு கொடுக்கணும், பயான் பண்ணணும், கெட்டதை இல்லாமல் ஆக்கணும். இது லேசிப்பட்ட பொறுப்பா? ஒரே அதுல ஒரே ஒரு பொறுப்பு, இந்த ஊர்ல உள்ள பத்து கயவர்களை நல்லவனா மாத்துங்கன்னு எனக்கு தந்தா நான் ஃபெயில் ஆயிரும், உங்களுக்கு தந்தா ஃபெயில் ஆயிருவீங்க. இந்த பத்து பேரோட எனக்கு ஏலாப்பா காலையில இருந்து ராத்திரி வரைக்குமா பத்து பேரா? குந்தும் அலா ஷபா ஹுஃப்ரத்தி மினன்னார், நரகத்துல லாஸ்ட்ல உள்ளவங்களை கொண்டு போய் சொர்க்கத்துல மேல வைக்கிற பணி என்றா அது லேசிப்பட்ட பணியா? காலை மாலை ராத்திரி இல்லாமல் பெருமானார் அந்த பணியை செய்யறாங்க. அதனால ஒரு சின்ன விஷயம் நடக்குது. பெருமானார் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல கூட்டி தரலாத இருபத்தி ஒன்பது நாள் இது எதுக்குன்னா முன்மாதிரி, ஏதாவது பிரச்சனை வந்தா இப்படி நடக்கணும் என்ற முன்மாதிரியை தான் நல்லா உண்டாக்குறான். பெருமானார் தூங்குறார்கள் வீட்டுல, இருபத்தி ஒன்பது நாள் பேசலையா. அன்றைக்கு ஒரு நாள் உமர் பின் கத்தாப் வீட்டுக்குள்ள போறாரு ரலியல்லாஹு அன்ஹு. வீட்டுக்குள்ள போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உமர் ரலியல்லாஹு பார்த்த உடனே அவர் பேச வந்த விஷயம் வேற, அழ ஆரம்பிச்சிட்டாரு, அழுகிறார். பெருமானார் எழும்புறாங்க. ஈச்சமர கயிறால் செய்யப்பட்ட கட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி இருந்தாங்க. அவங்க மேனையில அச்சு தெரியுது, ஒரு தண்ணி இது பை தொங்குது, கொஞ்சோண்டு கோதுமை இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோலத்தை பார்த்து உமர் பின் கத்தாப் அழுகிறார். பெருமானார் பார்க்கிறாங்க, இவர் ஏன் அழுகிறார், என்ன நடந்துச்சுங்க, நாங்க ரெண்டு பேர் தானே. உமரே அழாதீங்க உமர், என்ன விஷயம்? யார சொல்லலாம், கிஸ்ரா கைசருங்களா ரோம பாரஸ் மண்ணெல்லாம் என்ன வாழ்க்கை வாழ்றாங்க, ஏன் யார சொல்ல இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய தூதரே ஏண்டா அப்படியே கைச்ச மரத்துக்கு கயிறால செய்யப்பட்டது அச்சு நிக்கிற ரசூல்லா கொஞ்சம் வெள்ளை சிவப்பு அது தெரியுது. அப்படியே எலும்பி உட்கார்றாங்க, மன்னர் மாதிரியே இல்ல, கொஞ்சம் போல இது இருக்குது, உணவு கொஞ்சம் இருக்குது, நாட்டு ஜனாதிபதி வீடு. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து இவருக்கு வார்த்தை வரவில்லை, கண்கள் பேச ஆரம்பிக்கிறது. அவருடைய கல்பால் வந்த உணர்வு கண்கள் கொட்டுது, தர தர தரையின்றி கண்ணீர் வடிகிற நேரம் பெருமானார் சொன்னார்கள், உமர் அழாதீர்கள், உமர் அழாதீர்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிற நேரம் யார சொல்லலாம், ஏன் உங்களுக்கு இப்படி, என்ன என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொடுக்க மாட்டாங்கன்றீங்க, அவர் சொல்லி உயிரே கொடுக்கறதுக்கு ரெடியானவர்கள் தங்கள் வீடு வாசல் சொத்து சுகத்து எல்லாத்திலையும் பாதி கொடுக்கிறவங்க. நாங்க பாதியை விட்டு ஒரு பர்ச்சேஸ் கொடுக்க மாட்டோம். அவங்க பாதியை கொடுத்தவங்க எல்லாம் பண்றவர்கள் அவர்கள் செல்ல செய்ய மாட்டாங்க ரசூலுல்லாவுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நான் இங்க வாழ வந்தவர்கள் உமர் வழிபோக்கன், போக வந்தால் அங்க போகணும், ஜன்னா அங்க இருக்குது, ஜன்னாவுக்கு போறவல்ல அவ்வளவு இங்க இங்க வாழையா வந்தோம். அதை பொருட்டாகவே கணக்கெடுக்காத ஒரு தலைவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய குடும்பம் சூனத்தை நோக்கி அந்த லட்சியத்தோடு இருந்தது. தகப்பன்மார்களே, உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் தலைவர்கள். நீங்க லட்சியத்தை போட்டுட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்துட்டு சொர்க்கம் போக தகுதியாண்டு எப்ப மசூரா பண்ணீங்க? கல்யாணத்துக்கு மசூரா பண்றீங்க, ஏதாவது புள்ள படிக்கிறதுக்கு மசூரா பண்றீங்க, சொர்க்கம் போறதுக்கு என்ன மசூரா பண்ணீங்க? நான் குவாலிஃபைடா நீங்க குவாலிஃபைடா எல்லாம் பேசினீங்களா? கல்புல சுமந்தீங்களா? அடடா பையன் கொஞ்சம் ரோங் ரோட்ல போறானே, எடுத்து சொர்க்கத்து பாதையில போடணுமே. படிக்கலன்னு துடிக்கிறீங்க, படிக்கலன்னு துடிக்கதான் ஓடும். புள்ள படிக்கணும், அதுக்கு அங்கலாய்த்த அளவு அவன் தொழுகையால் பேணுதலாக தொழுகிறான்னு பாத்தீங்களா? அவன் என்ன பாக்குறான்னு பாத்தீங்களா? அவன் தப்பா பாக்குறான்னு பாத்தீங்களா? குர்ஆனை விளங்கினான்னு பாத்தீங்களா? சுவர்க்கம் எங்கள் தலையில் இருந்தால் இந்த சபைகளை நாம் தவறவிடவே மாட்டோம். இதுதான் எங்களுக்கு இனிமையான சபைகள். ஏண்டா எங்களை ரீசார்ஜ் பண்ற சபை வந்து உட்கார்ந்து குடும்பம் சகிதம் சுபஹானல்லாஹ் இந்த பணியை செய்தவர்களுக்கு அல்லாஹ் கோடி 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 நன்மை கொடுக்கணும். ஒரு ஊர்ல உட்கா உட்கார வச்சு பாட்டு கச்சேரி நடத்தல. முஸ்லிம் ஊர்கள்ல சில ஊர்கள்ல சொல்றாங்க, எந்த ஊர்களில் பாட்டு கச்சேரி நடக்கவில்லையோ அண்மை காலமாக குருநாகல் பிரதேசங்களில் சில இடங்களில் பாட்டு கச்சேரி நடத்தி முஸ்லிம் பொம்பளை முக்காடு போட்டு ஏறி வைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில் தள்ளப்பட்டு கொண்டு போகிறதே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஊர்ல உங்களை உட்கார வச்சு சொர்க்கம் போமா, வாங்க சொர்க்கம் போவோம் குடும்பமா என்று உட்கார வைத்து இந்த ஏற்பாடுக்கு அல்லாஹ்வுடைய அருள் உண்டு. இங்க மலக்குமார்கள் வருவார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பத்தி பேசக்கூடிய சபை எல்லாத்தையும் உதறி தள்ளி போட்டு பாப்போம்பா, நம்ம கரெக்ட் ரூட்ல தான் இருக்கிறோமா என்று நம்மளை நாமே உரசி பார்ப்பதற்கு ஒரு களம் அமைத்து கொடுத்தால் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, கொஞ்சமாவது சுவர்க்கத்தை ஆசை வச்சிருந்தா இதுக்கு வந்திருப்போம். இதுக்கு வந்து கலந்து கொண்டு நாம் அதை பத்தி கேட்போம். எல்லாரும் மாஷாஅல்லாஹ் வந்திருக்கிறீங்க, வராதவர்கள் கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும். ஏனென்றால் மார்க்கம் பேசப்படுகிற நேரம் அதற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ நம்ம பின்னாடி உள்ள சிறுசுகள் எல்லாம் அதுக்கு பிறகுதான் முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்க உட்கார்ந்து படம் பார்த்தீங்க, அது படம் பார்க்குது. நீங்க உட்கார்ந்து கதை பார்த்தீங்க, அது கதை பார்க்குது. இதனால் மார்க்கத்துக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவத்தை வைத்து நீங்க கூட்டி போய் உட்கார வச்சு முன்னாடி உட்கார வச்சீங்கன்னா அப்ப உங்க புள்ள ஓஹோ இதனுடைய டேஸ்டையும் புரிந்து கொள்ளும்.